அன்பு உறவுகள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்க எல்லாரும் ஆவலா எதிர்பார்த்துட்டு இருந்த ஆயிஷா மஸ்ஜிதுடைய inauguration வீடியோ தான் இது. தஞ்சாவூர் மாவட்டம் அதிராம்பட்டினம் டு பட்டுக்கோட்டை போற வழியில புதுக்கோட்டை உள்ளூர்ல தான் இந்த Aysha Masjid லொகேட் ஆயிருக்கு. அதிராம்பட்டினத்தில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல்கள்லயே இந்த ஆயிஷா பள்ளி நாற்பத்தி நாலாவது பள்ளிவாசலாக இருக்குது. ஜூலை பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை பெண் பார்வையாளர்கள் விசிட் பண்றதுக்கு அனுமதி அளிச்சிருந்தாங்க அசருக்கு பிறகு. அதுபோல ஆண்களுக்கு இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை மாலை அசருக்கு பிறகு ப்ராப்பரான inauguration ஃபங்க்ஷன் வெற்றிகரமாக நடைபெற்றது. ஆயிஷா பள்ளியில நடந்த இந்த திறப்பு விழால பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு சிறப்பிச்சாங்க. அந்த காணொலியை தான் உங்களுடைய பார்வைக்காக எடுத்து வந்திருக்கேன் மக்களே. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. பள்ளிவாசலுடைய வெளித்தோற்றமே பார்க்கறதுக்கு பிரமிப்பூட்டக்கூடிய வகையில மிகவும் அழகாக நேர்த்தியாக இருந்தது. இன்னைக்கு எங்க ஊர்ல ஜாவியாவுடைய கடைசி நாள். அதனால பள்ளிவாசல் ஈவினிங் வந்து inauguration ஃபங்க்ஷன் நடந்தது. கட்டுமான பணிகள் முழுசா நிறைவடைஞ்சிருந்தாலும் ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள் விடுபட்டிருந்ததுனால அந்த வேலைகள் வந்து மும்மாரமா நடந்து கொண்டிருந்துச்சு. ஈவினிங் நடந்த திறப்பு விழாவுடைய வீடியோவும் பின்னாடி நான் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். பட் இந்த வீடியோ மார்னிங் எடுத்தது. மார்னிங் கூட்டமே இல்லாம பள்ளிவாசல் ஃப்ரீயா இருந்தது. ஸோ உங்களுக்கு பள்ளிவாசலுடைய தோற்றத்தை காட்டணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிதான் மார்னிங்கே ஷூட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். சுத்தி வர நிறைய தூண்களும் ஹைட்டான மினாரோடும் கட்டப்பட்ட இந்த பள்ளிவாசல் பார்க்கறதுக்கு அரபு நாட்டில் இருக்கக்கூடிய பள்ளிவாசலை போல ரொம்பவே அழகா இருந்தது. வெயிலுடைய தாக்கம் பாதிக்காத வகையில அழகான கூலிங்கான மார்பிள்ஸ் வச்சு தரை முழுக்க கட்டியிருந்தாங்க. இந்த பள்ளிவாசல் பார்க்கறதுக்கே ரொம்பவே டிஃப்ரெண்ட் அண்ட் யூனிக்கா இருந்தது. அரபு நாட்டில் இருக்கக்கூடிய கலாச்சாரங்களை பிரதிபலிக்கக்கூடிய வகையில அழகாக எட்டு பேரிச்ச மரங்களை நட்டு வச்சிருந்தாங்க. பள்ளிவாசலுடைய அவுட்டர் ஹாலில் இருக்கக்கூடிய இந்த பேரிச்ச மரங்கள் பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா அழகா இருந்துச்சு. பள்ளிவாசலுடைய அழகையே ரொம்ப தூக்கி காட்டுற மாதிரி இருந்தது. ஆப்போசிட்ல பார்க்கறது லெட்டின் அண்ட் ஒழு செய்கிற இடம் தான். பட்டுக்கோட்டைக்கு போகக்கூடிய வேலையில நான் இந்த பள்ளிவாசலுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கும் போது பார்த்துருக்கேன். ரொம்பவே அழகா இருக்கும். எப்போ இந்த பள்ளிவாசல் வந்து கம்ப்ளீட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருந்தேன். பட் ஃப்ரைடே ஜும்மாக்கு பிறகு அவசரமாக வெளியூர் பயணம் போகக்கூடிய சுச்சுவேஷன் ஏற்பட்டுருச்சு. அதனால என்னால் இந்த inauguration ஃபங்க்ஷனை அட்டன் பண்ண முடியல. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஆல்ரெடி ரொம்பவே எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, இந்த ஆயிஷா மஸ்ஜிதுடைய இனாக்ரேஷனுக்கு போவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்காக வேண்டிதான் பள்ளியுடைய தோற்றத்தை கேப்சர் பண்ணுற வீடியோ எடுக்கிறதுக்காக வேண்டி எங்கள் வாப்பா எனக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ வீடியோ கொஞ்சம் ஷேக் ஆகி தான் இருக்கும். So don't mistake me. அல்லா தாலா அவங்களுக்கு சிறந்த ஆரோக்கியத்தையும் ஆஃபியத்தான வாழ்க்கையும் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு துவா செய்யுங்க மக்களே. பள்ளிக்கு உள்ள இன்னர் ஹால் அப்புறம் அவுட்டர் ஹால் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விதமாக பிரிஞ்சிருந்தது. பள்ளி உள்ள பார்த்தீங்கன்னா நூற்றம்பதுலேருந்து ஒரு இரநூறு பேர் தொழும் அளவுக்கு இடவசதி இருந்துச்சு. வெளியில ஆயிரம் பேருக்கு மேலே தொழலாம், அவ்வளோ ஸ்பேஷியஸாக இருந்தது. இந்த வீடியோ பார்க்கும்போது நானே ரொம்பவே பிரமிச்சு போயிட்டேன். பள்ளிவாசலுடைய வெளித்தோற்றத்தை பாருங்க, முழுக்க முழுக்க கண்ணாடியால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது.
இறைவனுடைய கிருபையால அதிராம்பட்டினத்துல நமக்கு கிடைச்ச இவ்வளவு அழகான பள்ளிவாசலை இன்ஷா அல்லாஹ் அமல்களை கொண்டு அலங்கரிக்கணும். அடுத்ததாக இது வந்து லெட்டின் ஏரியா. ஒலு செய்யறதுக்கும் லெட்டின் போறதுக்கும் தனியாவே கட்டியிருந்தாங்க. எல்லா பள்ளிவாசல்லையுமே ஹவுது வச்சு கட்டுவாங்க. ஆனா இங்க கொஞ்சம் டிஃப்ரெண்டா ஒது செய்யறதுக்காக வேண்டி தனித்தனியா பைப் லைன் போட்டிருந்தாங்க. மேபி ஒது செய்யறதுக்காக வேண்டி ஃபியூச்சர்ல கூட ஹவுது கட்டுறதுக்கான சான்சஸ் இருக்கு. லெட்டின் பாத்ரூமுடைய டோர்ஸ் எல்லாமே இன்விசிபிள் கிளாஸ் டோர்ல போட்டிருந்தாங்க. நபியுடைய மனைவியான ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய பெயரால கட்டப்பட்ட இந்த பள்ளிவாசலுடைய பெயரும் சரி பள்ளிவாசலும் சரி எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதிராம்பட்டினத்தை பொறுத்த வரைக்கும் இறைவனுடைய கிருபையால பள்ளிவாசலுக்கு பஞ்சமே இல்லை. நிரப்பமா எங்க ஊர்ல அவ்வளவு பள்ளிவாசல் இருக்கு. சிறுவர்கள்ல இருந்து வயோதிகர்கள் வரை ஐவேளை தொழுகையை பள்ளிவாசலுக்கு வந்து ஜமாஅத்தோட தொழுவது தான் இருக்கிறதுலே மிகவும் சிறந்த ஒரு விஷயம். நம்மளுடைய சேனலுக்காக வேண்டியும் நம்ம சப்ஸ்கிரைபருக்காக வேண்டியும் எனக்காக வேண்டியும் இவ்வளோ தூரம் டிராவல் பண்ணி போய் வீடியோ எடுத்து கொடுத்த எங்கள் வாப்பாவுக்கு ரொம்பவே நான் thank பண்ணிக்கிறேன் இந்த வீடியோ மூலம். அழகிய முறையில் ஒழு செய்து பள்ளிவாசலை நோக்கி நடந்து வந்தோம் அப்படின்னு சொன்னா நம்ம எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு நன்மையை இறைவன் நமக்காக எழுதுறான், ஒரு தகுதியை உயர்த்துறான். மேலும் நம்மளுடைய பாவங்கள்ல ஒரு பாவங்களும் மன்னிக்கப்படுது. இதற்காக வேண்டிய சிலர் பாத்தீங்கன்னா வீட்டுல ஒழு செஞ்சுட்டு நடந்து வந்து பள்ளிவாசல்ல தொழுதுட்டு போவாங்க. நன்மையை எதிர்பார்த்து இறைவனுடைய பொருத்தத்திற்காக வேண்டி நிறையவே அமல் செய்யணும் இன்ஷா அல்லாஹ். இந்த பள்ளிவாசல்ல தரைகளுக்கு மட்டும் இல்ல சுவர்கள்லையும் நிறையவே கிரானைட் மொசைக்கல்லால வந்து அலங்கரிக்கப்பட்டிருந்துச்சு. அதனால இந்த பள்ளிவாசல் ரொம்பவே குளிர்ச்சியா இருந்தது. அது மட்டும் இல்லாம இந்த பள்ளிவாசல்ல ஆல்ரெடி பெரிய ஜைஜாண்டிக்கான ஒரு ஃபேன் இருந்துச்சு. ஒரே ஃபேனு, அவ்வளோ பெரிய ஃபேனு, எல்லா மக்களுக்கும் காத்து அள்ளி வீசுற மாதிரி பெரிய ஃபேன் வச்சிருந்தாங்க. இந்த மாதிரி ஃபேனை ஆல்ரெடி எங்க ஊர் மரியம் பள்ளியிலையும் இருக்கிறதாக கேள்விப்பட்டிருக்கேன். இன்னும் கூடுதல் அம்சமாக இந்த பள்ளிவாசல்ல ஏசியும் கூட ஃபிட் பண்ணியிருக்காங்க. காம்பவுண்ட் சுவர்கள் நல்ல தரமான வலுவான பாறாங்கற்களால கட்டப்பட்டிருந்துச்சு. இனாகிரேஷன் ஃபங்க்ஷனுக்கு வரக்கூடிய மக்களுக்காக வேண்டி போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. பள்ளிவாசலுடைய என்ட்ரன்ஸ் கேட்டுக்கான லாக் அண்ட் ஆர்ச் கூட ரொம்பவே டிஃப்ரெண்டா யூனிக்கா இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமா மக்கள் கூட்டம் வர ஆரம்பிச்சதுமே பள்ளிவாசல் களை கட்ட ஆரம்பிச்சிடுச்சு. வரக்கூடிய மக்களை welcome பண்ணக்கூடிய வகையில நிறையவே லைட் செட்டிங்கோட சூப்பரா ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. பார்க்கறதுக்கே நல்லா இருந்தது.
ஆல்ரெடி அங்க அசருடைய தொழுகை ஜமாத்தோட நடந்துட்டு இருந்தது. ஜமாத் தொழுகை முஸ்லிம்களை ஒன்றிணைப்பது மட்டும் இல்லாம அவங்களுடைய உள்ளங்களை நன்மையின் பாலும் ஒற்றுமையின் பாலும் ஒன்றுபடுத்துது. முஸ்லிம்கள் ஒன்றிணைந்து தொழக்கூடிய ஜமாத் தொழுகையில மட்டும்தான் ஏழை பணக்காரன், உயர்ந்தவன் தாழ்ந்தவன், பெரியவன் சிறியவன், வெள்ளையன் கருப்பன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு பாகுபாடும் பிரிவினையும் இல்லாம ஒற்றுமையா தோளோடு தோள் நின்று தொழுவாங்க. ஜாதி மதம் பாகுபாடு எதுவுமே இல்லாம சமத்துவத்தோட சம உரிமையை நிலைநாட்டக்கூடிய மார்க்கம் இஸ்லாம் மார்க்கம். இறைவனுடைய படைப்பான மக்கள் எல்லாருமே பிறப்பால ஒன்றுபட்டவங்க. அவங்க எல்லாருமே சமமானவர்கள் தான். எந்த ஒரு பிரிவினையும் பாகுபாடும் இல்லாம தொழக்கூடிய ஜமாத் தொழுகைக்கு நிறையவே சிறப்புகள் இருக்கு. அதாவது தனித்து தொழுவதை விட கூட்டாக தொழுவது இருபத்தி ஏழு மடங்கு சிறந்தது அப்படின்னு சொல்றாங்க. இன்ஷா அல்லாஹ் நம்மளும் ஒவ்வொரு வக்த தொழுகையும் தனித்து தொழாம ஜமாஅத்தோட தொழுவதற்கு முயற்சி செய்யணும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களாகிய நீங்களும் சரி, இனி வரக்கூடிய வருங்கால சந்ததிகளான பிள்ளைகளையும் பள்ளிவாசலுக்கு சென்று ஜமாத்தோட தொழும்படி ஏவுங்க. பள்ளிவாசலுக்கு தொழுகைக்காக செல்லக்கூடிய உங்க வீட்டு ஆண்களோட சேர்த்து நம்ம வீட்டு பிள்ளைகளையும் தொழுகைக்கு அனுப்புங்க இன்ஷா அல்லாஹ். சிறுவயது முதலே ஜமாஅத்தோட தொழக்கூடிய தொழுகையின் முக்கியத்துவத்தை பிள்ளைகளுக்கு நம்ம தான் போதிக்கணும். சேட்டை பண்ணக்கூடிய பிள்ளைகள் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்களை அடிக்கவோ திட்டவோ கூடாது. சேட்டை செய்யக்கூடிய இந்த சுட்டி சிறுவர்கள் தான் நாளைய தலைமுறையில இந்த பள்ளிவாசலை அமல்களை கொண்டு இன்ஷா அல்லாஹ் அலங்கரிக்க போறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. நம்ம சேனல்ல போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸுமே ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு பயன் தரக்கூடியதாகத்தான் இருக்கும். எனவே நம்ம சேனல்ல வரக்கூடிய வீடியோஸை பாருங்க பாருங்க பார்த்துக்கிட்டே இருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு நீங்க கொடுத்த அன்புக்கும் ஆதரவுக்கும் ஜஸாக்கல்லா ஹைரன் கசீரா. வீடியோஸை பார்க்கறது மட்டும் இல்லாம உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி அண்ட் நெய்பர்ஸ் மத்தியிலையும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நேரம் செல்ல செல்ல ஆயிஷா மஸ்ஜிதுக்கு நிறையவே மக்கள் கூட்டம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. க்ரௌடு மட்டும் இல்லாம பல பேருடைய துவாவும் இந்த ஆயிஷா மஸ்ஜிதுக்கு நிறையவே நிரம்பி நிரம்பி வழிஞ்சிக்கிட்டு இருந்தது. அன்றிலிருந்து இன்று வரை பள்ளிவாசல் கண்குளிர்ச்சி தரக்கூடிய இடமாகத்தான் இருக்குது. போதும் போதும்னு சொல்லக்கூடிய வகையில கண்குளிர்ச்சி தரக்கூடிய இந்த ஆயிஷா மஸ்ஜிதுடைய வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா இப்போ உடனே போய் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பள்ளிவாசலுடைய தூண்களோட சுத்தி இருக்கக்கூடிய சுவர்கள் எல்லாமே கண்ணாடியால ஆயிருந்தது. பார்க்கவே ரொம்ப அழகா இருந்தது. கண்ணை கவரும் அழகால ஆயிஷா பள்ளி ஜொலிச்சுக்கிட்டு இருந்தது. பள்ளிவாசல்ல தொழக்கூடிய இன்னர் ஹால்ல இருக்கக்கூடிய உள் தோற்றம் பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கூலிங்கான மொசைக் கற்களால ஆயிருந்தது. அதோடைய காம்பவுண்ட் வாலும் சரி தரையும் சரி ரொம்பவே குளிர்ச்சியா இருந்தது. அங்க வால்ல இருக்கக்கூடிய லேம்ப் லைட்டும் ரொம்பவே லக்ஸரியஸாகவும் ஆன்டிக் டிசைன்லையும் இருந்தது. பார்க்க நல்லா இருந்தது. மெயின் என்ட்ரன்ஸோட டோர் கண்ணாடி ஃப்ரேம் வச்சு கைப்பிடியும் கோல்டன் ஒர்க்ல அட்ராக்டிவா இருந்தது. பள்ளிவாசலுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் அரேபியன் ஸ்டைல்ல ரொம்பவே மாடர்னா இருந்தது.
ஈச்ச மரங்கள் வளர்வதற்காக அழகா தொட்டி மாதிரி கட்டி அது உள்ள மண்ணு நிரப்பி வச்சிருந்தாங்க. மழை பெய்யும் போது தொட்டியில தண்ணி நிரம்பி பேரிச்ச மரத்துடைய வேர்கள் அழுகாம இருக்கிறதுக்காக வேண்டியும் எக்ஸஸான தண்ணி வெளியாகிறதுக்காக வேண்டியும் சின்ன ஹோல் வச்சு கட்டியிருந்தாங்க. சன்செட் ஆகுறதுக்கான நேரம் நெருங்கிக்கிட்டே இருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரத்திலேயே இருட்டிடும், மஹரி பாங் சொல்லிடும். ஸோ அனைத்து இளவட்டங்களும் மற்றும் சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சேர்ந்து பள்ளியுடைய அழகை ரசிச்சவாறே வீடியோஸ் அண்ட் செல்ஃபிஸ் எடுத்து மகிழ்ச்சியா இருந்தாங்க. சன்செட் ஆகக்கூடிய இந்த டைம்ல பள்ளிவாசல் ரொம்பவே அழகா இருந்துச்சு. லைட் செட்டிங்கோட மினுமினுன்னு அவ்வளோ அழகா இருந்துச்சு. ஈசிஆர் ரோட்ல லாங் டிரைவ் போகும்போது நிறைய சமயங்கள்ல வக்துடைய நேரம் வரும்போது பள்ளிவாசலை தேடி அலைஞ்சிருக்கும். அந்த மாதிரி சமயத்துல பள்ளிவாசலை பார்க்கும்போது பாலைவனத்துல தாகத்தால தவிச்சிட்டு இருக்கும் போது குடித்தண்ணீர் கிடைச்சா எவ்வளவு சந்தோஷமா இருக்குமோ அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அப்போலாம் என்னுடைய நினைவுகள்ல ஓடக்கூடிய எண்ணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கிட்ட நிறைய பணம் இருந்துச்சுன்னா குறிப்பிட்ட தூரத்துக்கு நடுவுல ஒவ்வொரு பள்ளிவாசல் கட்டி வச்சிருக்கலாமே அப்படின்னு யோசிப்பேன். ஏன்னா ஒரு மனிதனுக்கு தொழுகை அவ்வளவு முக்கியம், தொழக்கூடிய பள்ளிவாசலும் அவ்வளவு முக்கியமானதுதான். ஒரு நாளைக்கு ஒருவேளை உணவை கூட நம்மளால விட்டுட்டு இருக்க முடியும், ஒரு வக்து தொழுகையை கண்டிப்பா விட்டுட்டு இருக்கவே முடியாது. ஏன்னா தொழுகை சொர்க்கத்துடைய சாவியாக இருக்குது. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்ஸலாத்து மிஃப்தாஹுல் ஜன்னா அப்படின்னு சொல்லுவாங்க. தொழுகை சொர்க்கத்துடைய சாவி. சாவி இல்லாம எப்படி நம்ம வந்து வீட்டுக்குள்ள நுழைய முடியாதோ அது போலதான் தொழுகை இல்லாம சொர்க்கத்துக்குள்ள நுழையவே முடியாது. ஐவேளை தொழுகையை ஜமாஅத்தோடு பேணி தொழக்கூடிய மக்களாக நம்மையும் இன்ஷா அல்லாஹ் பின்வரும் சந்ததிகளையும் இறைவன் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். பள்ளிவாசலுடைய நைட் வியூ கூட ரொம்பவே அழகா தான் இருக்குது மாஷா அல்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு புதிய வீடியோவோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Until then, bye from Sajaco.